என்ன சட்னி பண்ணுறதுன்னு யோசனையாக இருக்கா? சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் வெங்காயம் தக்காளி இல்லாமல் செய்யக்கூடிய இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுலபமாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ரெண்டு முழு பூண்டை தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெய்யை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிற கரண்டியை சூடு பண்ணி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்ன அடுப்பில் மீடியம் ஹையில் வச்சு குக் பண்ணுறேன். பூண்டு எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் எப்படி பண்ணுறதுன்னு லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளும் எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அடுத்ததாக தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எண்ணெய் தெளிகிற அளவு கொதிக்க வைக்கணும். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் உப்பும் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருந்த மாதிரி இருந்தது, தண்ணி சேர்த்தோன்னே பேலன்ஸ் ஆகிடுச்சு. பூண்டு சாஃப்டாக வெந்துடுச்சு. பூண்டு, எண்ணெய், மிளகாத்தூள், உப்பு, தண்ணி இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாகவும் ஒரு கன் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியும் வந்துடுச்சு. எண்ணெய் நல்லா தெளிஞ்சிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்னியை குயிக்காக பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சுடு சாதத்துலேயும் பரட்டி சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ஆகும். Thanks for வாட்சிங்.